ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட உபாகம புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றார். மிக அருமையான வேத வசனம். இந்த வசனத்தின் கடைசி பகுதியில் கூட நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்றான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அம்மையாகவே நம்முடைய தேவன் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து பயப்படாதே, கலங்காதே என்று ஒவ்வொரு நாளிலும் நமக்கு சொல்லுகிற தேவனாக இருக்கிறார். ஏனென்றால் அவர் நமக்காக என்ன செய்கிறார் என்றால் அவர் எப்போது நம்மோடு கூட இருக்கிற தேவனாக இருக்கிறார். ஏனென்றால் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்க, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை என்று சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரம் உங்களுடைய தேவன் எப்போதும் உங்களோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். அவர் கைவிடாத தேவன், விலகாத தேவனாக இருக்கிறார். அதே போல் வேதத்துல மோசேயோடு கூட இருந்து ஆண்டவர் அற்புதமாக அந்த இஸ்ரவேல் ஜனத்தை 40 ஆண்டுகள் மிகவும் நேர்த்தியாக அவர்களை வழி நடத்திருக்கிறார். அவர்களை விட்டு விலகாதபடிக்கு, அவர்களை கைவிடாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு முன்பாக சென்று மேகஸ்தம்பமாகவும் அக்கினி ஸ்தம்பமாகவும் இருந்து இஸ்ரவேல் ஜனங்களை மிகவும் நேர்த்தியாக அவர் நடத்தினதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அவர்களை விட்டு தேவன் விலகவும் இல்லை, கைவிடவும் இல்லை. அதே போல் இந்த நாட்களில் வாழ்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாகிய உங்களை விட்டும் தேவன் விலகாதபடிக்கு கைவிடாதபடிக்கு இருப்பதனால் நீங்கள் எந்த காரியத்தை குறித்தும் பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று ஆண்டவருடைய வார்த்தை இந்த புதிய நாளிலே, இந்த ஓய்வு நாளிலே கூட தேவன் நமக்காக சொல்லுகிற வார்த்தையாக இருக்கிறது. ஆனால் இன்று உலகத்தில் மனிதர்கள் ஒவ்வொரு நாளிலும் அநேக காரியங்களை, உலகத்தில் இருக்கிற அநேக காரியங்களை குறித்து பயங்கள், கலக்கங்கள், எல்லாருடைய உள்ளத்திலும் அந்த பயமும் கலக்கமும் மிகுந்த வேதனையும் துன்பத்தையும் கொண்டு வந்து அநேகருடைய வாழ்க்கையில் அநேகர் மிகவும் துன்பத்திற்குள்ளாக, வேதனைக்குள்ளாக, அழிவுக்குள்ளாக சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த புதிய நாளிலே கர்த்தருடைய வார்த்தை நமக்காக சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், பயப்படவும் கலங்கவும் வேண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அவர் நம்மை விட்டு விலகாத தேவன், நம்மோடு கூட இருக்கிற தேவன். இஸ்ரவேலோடு கூட இருந்து எப்படி நடத்தினாரோ அதே போல் உங்களோடு கூட இருந்து தேவன் உங்களை இந்த புதிய நாளில நடத்துகிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளிலும் தேவன் உங்களை நடத்துகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நீங்கள் எங்கு சென்றாலும் உங்களுக்கு முன்பாக ஆண்டவர் சென்று உங்களை நேர்த்தியாக நடத்துகிறார். ஒவ்வொரு நாளிலும் நீங்கள் எங்கெல்லாம் செல்லுகிறீர்களோ, எந்த வேலையாக செல்லுகிறீர்களோ அங்கெல்லாம் தேவன் உங்களுக்கு முன்பாக செல்லுகிறார். உங்களோடு கூட இருக்கிறவர், உங்களை விட்டு விலகாத தேவன். இப்படிப்பட்ட தேவனை நாம் கொண்டிருப்பதனால அன்று இஸ்ரவேலை தேவன் அப்படியாய் நடத்தினது போல இந்த நாளிலும் இந்த கடைசி நாட்களிலும் இந்த புதிய நாளிலும் கூட உங்களோடு கூட இருந்து தேவன் உங்களுக்கு முன்பாக சென்று உங்களோடு இருந்து உங்களை கைவிடாதபடி, உங்களை விட்டு விலகாதபடி இந்த புதிய நாளிலே தேவன் உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார். விசுவாசத்தோடு கூட நாம் இந்த வார்த்தை நாம் விசுவாசிப்போம். தேவன் என்னோடு கூட இருக்கிறார், எனக்கு முன்பாக செல்லுகிறார், தேவன் என்னை விட்டு விலகுவதில்லை என்ற விசுவாசத்தோடு கூட இருப்பீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கையில பயமும் கலக்கமும் உங்கள் எல்லைகளை விட்டு மிகவும் தேவன் அப்புறப்படுத்துகிறவராக இருக்கிறார். ஏனென்றால் தேவன் நம்மோடு இருப்பதனால நமக்கு எப்போதும் பயங்களோ கலக்கங்களோ இருக்கக்கூடாது. ஆனால் பயமும் கலக்கமும் என்று சத்ருவினால் வருகிற அநேக துன்பங்கள் வேதனைகளின் நிமித்த மக்கள் பயத்தினாலும் கலக்கத்தினாலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கு உள்ளோர் இருந்தும் பயமும் கலக்கமும் தேவன் விலக்கி தேவனோடு கூட நாம் ஐக்கியமாக இருப்பதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, தர்மியான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை பார்த்து நீர் ஆண்டவரை பயப்படாதே கலங்காதே என்று சொல்லியிருக்கிற உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். அநேக பயங்கள் இந்த உலகத்தில் இருந்தாலும் கலக்கங்கள் இருந்தாலும் நீர் எங்களோடு கூட இருப்பதினால், எங்களை விட்டு விலகாமல் இருப்பதினால், எங்களுக்கு முன்பாக நீர் செல்வதினால் எல்லா பயத்திலிருந்து எங்களை நீர் விடுதலையாக்கி நீர் நடத்துகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உள்ளத்திலிருந்து பயத்தையும் கலக்கத்தையும் நீக்கி நீர் ஆண்டவரை அவர்களை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட நீர் ஆண்டவரை இருந்து நீர் கைவிடாதபடிக்கு அவர்கள் முன்பாக சென்று நீர் வெற்றியுள்ள வாழ்க்கை இந்த புதிய நாளிலே, இந்த ஓய்வு நாளிலே நீர் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.